எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
ஆயுள் தண்டனை இன்னொருத்தருக்குன்னா
ஆறாண்டு காலம்.
சரி நண்பர்களை, எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய ஐயம்பாளையத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு சின்னம் இங்கே இருக்கிறது. நிறைய பேர் மறந்துட்டாங்க இப்போ. ஏன்னா அப்பப்போ அதை ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பது நம்முடைய கடமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் ஜூலை ஐந்தாம் தேதி மின்சார கட்டணம் இருபது பைசா அன்னைக்கு உயர்த்தியதற்கு நம்முடைய விவசாய சொந்தங்கள் அவர்களெல்லாம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை முன்னெடுத்து அதில் இரண்டு தியாகிகள் மிக மிக குறைந்த வயது, இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு, ஐயா முத்துக்குமாரசாமி அவர்கள், ஐயா சுப்பையன் அவர்கள் துப்பாக்கிச் சூட்டில் இறந்தாங்க. அவருடைய நினைவு சின்னம் இங்கே இருக்குது. அவர் எப்பொழுதும் கூட அவர் நம்முடைய விவசாய சங்க நண்பர்கள் மரியாதை செலுத்தி கொண்டு வருகின்றார்கள் என்ற கட்சியின் சார்பாக எல்லோரும் இணைந்து மறுபடியும் அந்த தியாகிகளுக்கு நினைவஞ்சலி செலுத்துகின்றோம். காரணம், எப்பொழுதும் கூட இது நமக்கு ஞாபகம் இருக்கணும், நம்முடைய உரிமையை நாமே பெற்றெடுக்க வேண்டும் ஜனநாயகத்தில் என்பதை வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா உரிமையை நாம் பறிகொடுத்து விடுவோம் என்று சுப்பையன் அவர்களுடைய மன் மகன் ராஜேந்திரன் அவர்களும் மருமகள் கவிதா அக்கா அவர்களும் எங்களோடு இருக்கின்றார்கள். அதனால் இங்கிருந்து இன்னைக்கு பிரச்சாரமும் கூட ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு கள்ளக்கிணறுல நமக்கு எல்லாம் கூட ஞாபகம் இருக்குது, ஒரு தோட்டத்தில் மது அருந்து விட்டு வந்து நான்கு பேர் வந்தாங்க. அதை தட்டி கேட்டதற்காக கண்டம் துண்டமாக அந்த பகுதியில் கண்டம் துண்டமாக மூன்று பேர் ஒரே நேரத்தில் வெட்டி கொல்லப்பட்டார்கள். தாய், இரண்டு மகன். பாரதிய ஜனதா கட்சி அதன் பிறகு போய் அந்த குடும்பத்தினுடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவுகளை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். ஆனால் நேற்று கோர்ட்டிலிருந்து தீர்ப்பு வந்திருக்கு. நான்கு பேர்த்துக்கு ஆயுள் தண்டனையும் ஒருவருக்கு ஆறாண்டு காண்ட தண்டனையும் வந்திருக்கு. இது ஒரு விதத்தில் எங்களுக்கு மகிழ்ச்சியை. காரணம், வேகமாக அந்த ட்ரையலை முடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் போட்டு அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கோம். இப்போவும் அந்த குழந்தைகள் வந்து எங்களுடைய பாதுகாப்பில் இருக்காங்க. அட்லீஸ்ட் இது அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சார், இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் தாக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை நிலவுது. இப்போ உலக தலைவருடைய தலைவருடைய நடவடிக்கை இது சம்மந்தமாக என்னவா இருக்கும் சார்?
ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம்னா காரணம், இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் என்ன முடியல. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இருந்த போர் வந்து இப்போ ஈரான் ஈரான் மேலே ஒரு ஈரானுடைய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கு முன்பு சிரியாவில் நடந்த தாக்குதலில் ஈரானுடைய ஆஃபீஸர்ஸ் இறந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அது அந்த மிடில் ஈஸ்ட் போர் அப்படியே பெருசாகிட்டு இருக்கு. இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நேரடி போர் சூழல் ஆரம்பித்திருக்கிறது. இப்போ உலக நாடுகள் பொறுத்த வரைக்கும் இரண்டு இடத்துல போரை வந்து இதற்கு முன் நாம் பார்த்ததில்லை. இரண்டு பவர்ஸ், ரஷ்யா ஒன்று இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க, இன்னொரு இடத்துல ஈரான் இஸ்ரேல் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க, பாலஸ்தீன் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் இந்தியாவினுடைய தலைமை இன்னும் கெட்டியாக, இன்னும் வலிமையாக இந்திய நாட்டை பாதுகா பாதுகாக்க, இறையாண்மையை பாதுகாக்க இந்த நேரத்தில் இந்தியாவினுடைய தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மோடி அவர்கள் வர வேண்டிய கட்டாயம் அவசியம் இன்னும் உறுதியாகுது. ஏன்னா காரணம், world is entry entering into very complicated position. ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஏரியாக்குள்ளே வேர்ல்டு போகுது. இப்போ ஈரான் சண்டைக்குள்ளே வந்துட்டாவே அங்கே வரக்கூடிய ஷிப்பிங் லைன் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். அது ஒரு பக்கம். கம்ப்ளீட்டாக சப்ளை செயின்லேருந்து எல்லாம் அடுத்த ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான தாக்கத்துக்குள்ளே செல்ல ஆரம்பிக்கும். இப்போ மோடியை போன்ற தலைவர்கள் இந்தியாவை வழிநடத்தக்கூடிய அவசியம் மிக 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 முக்கியமாகிறது. ஆனால் எதாக இருந்தாலும் கூட மோடி அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கை இந்திய மக்களுக்கு இருக்காது. எத்தனை வேர்ல்டு பவர்ஸ் பிரச்சனைக்குள் இருந்தாலும் கூட இந்தியாவுடைய நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் மோடி அவர்கள் அந்த பிரச்சனையெல்லாம் சுமூகமாக இதில் நேவிகேட் பண்ணி நம்ம நாட்டை கொண்டு போவாங்க. அதனால் மற்றும் ஒரு முறை ஊர்ஜிதமாகிறது, எந்த அளவுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டட் வேர்ல்டில் நம்முடைய நாடு பத்தாண்டு காலமாக ஒரு அற்புதமான நாடாக, பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடாக மோடி அவர்கள் மாற்றி காட்டியிருக்கின்றார்கள் என்பது நமக்கு இந்த நேரத்தில் நமக்கு இன்னும் தெளிவாக.
சார், இந்த சூழ்நிலை வந்து மூன்றாம் உலகப் போருக்கே வழிவகுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்குது. இதை மோடியால் தவிர்த்து தவிர தடுக்க முடியுமா சார்?
இன்னைக்கு ஒரு தலைவர் இதை செய்ய முடியும் என்றால் அது மோடி அவர்கள் மட்டும்தான். வேறு யாருக்கும் அந்த கெப்பாசிட்டி இல்லை, கேப்பபிலிட்டி இல்லை, வேறு யாருக்கும் இன்டர்நேஷ்னல் அளவில் ஸ்டாண்டிங் இல்லை. இன்னைக்கு இஸ்ரேல்கிட்ட பேசக்கூடிய ஒரு தலைவர்னா அது மோடி அவர்கள். இன்னைக்கு ஈரான்கிட்ட பேச முடியும்னா மோடி அவர்களால் பேச முடியும். அதனால் இது இந்த முக்கியமான காலகட்டத்தில் மோடி அவர்கள் எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தொம்போதில் வேர்ல்டு லீடராக எமர்ஜ் ஆவாங்க. இதை நம்ம எல்லாம் பார்க்கத்தான் போகிறோம். இன்றைக்கி அமெரிக்காவுக்கு அந்த பொசிஷன் இருக்குது, சில இடத்துல பிரிட்டனுக்கு இருக்குது, சில இடத்துல ரஷ்யாவுக்கு இருக்குது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தொம்போதில் உலகத்தினுடைய தலைவராக மோடி அவர்கள் இருப்பார்கள். உலகத்தில் ஒரு முன்னணி நாடாக இந்தியா இருக்கும். இந்தியாவுடைய பேச்சுக்கு எல்லா நாடுகளும் கட்டுப்படும். அதை நம் கண்ணாக நாம் பார்க்க போகின்றோம்.
சார், இந்த இவிஆர் முறைப்படி
ஆனால் நாளைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பெட்ரோல் டீசல் விலை வந்துட்டு ஜி ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வருவாங்க.
ஆனால் பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வருவதற்கு எப்பொழுதே பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவித்து விட்டோம். தர்மேந்திர பிரதான் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நாங்கள் எப்பொழுதே தயார். இதுக்கு மாநில அரசு ஒப்புதல் கொடுக்கணும். ஏன்னா ஜிஎஸ்டி கமிட்டின்னு இருக்குது. கமிட்டியில் எல்லா மாநில அரசு இதை அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா மாநில அரசு என்ன நினைக்கிறாங்க, நமக்கு வரக்கூடிய வருமானம் காணாமல் போயிடும், அதனால் நாங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே வரமாட்டோம். ஏன்னா ஜிஎஸ்டியை தாண்டி இருபது பர்சன்ட் இன்னும் அதிகமாக டாக்ஸ் வந்து பெட்ரோல் டீசலுக்கு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் எப்பொழுதே தயார்.
என்ன நம்ம தேர்தல் அறிக்கையில் வந்து பெட்ரோல் டீசல் விலை குறைப்போ இல்லை ஜிஎஸ்டி பற்றி எதுவும் இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமாம், பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா நம்ம குறைச்சிருக்கோம். இதுவரை யார் குறைச்சிருக்காங்க? நான் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெட்ரோல் டீசல் விலை டீசலுக்கு பதினைந்து ரூபாயும் பெட்ரோலுக்கு பதினெட்டு ரூபாயும் குறைச்சிருக்கோம். கேஸுக்கு வந்து முந்நூறுரூவா இன்னைக்கு மானியம் கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் நடத்தி காட்டி கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதெல்லாம் பெட்ரோல் டீசல் விலை வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கோ அப்பொழுதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இன்டர்வென்ஷன். நீங்கள் சொல்லுங்கள், பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா குறைச்சி நாங்கள் உங்க முன்னாடி நின்றுருக்கோம். தேர்தல் அறிக்கையில் அஞ்சு ரூபா ஆறு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா குறைக்கிறோன்னு சொல்கிற திமுக குறைக்காம நின்றுருக்காங்க. நீங்களே நியாயத்தை கேளுங்க, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஓகே. ஒன்றே ஒன்று, இவிஆர் இவிஆர் முறைப்படி வந்து அமெரிக்காவே வந்து இதில் ஓட்டு மிஷினில் வந்து முறைகேடாக இருக்குது, அமெரிக்காவே ஓட்டு சீட்டில் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு ரெண்டு நாளாக ட்ரெண்டிங்காக அப்துல் கலாமுடைய பிஏ பொன்ராஜ் சொல்லி ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு சார். இதை வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க முறைகேடு?
நான் இந்தியாவை பொறுத்தவரை வாக்குச்சீட்டிலிருந்து இவிஎம் மிஷினுக்கு நம்ம மாறிட்டோம். இன்னைக்கு தோற்கக்கூடிய கட்சிகள் ஒரு காரணத்தை தொலாயிட்டே தான் இருப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பது படுதோல்வி அடைந்த பிறகும் கூட இந்தி கூட்டணி ஒரு காலத்தை தொடர தான் போகிறாங்க. ஸோ இது ஒரு ஃபூல் ப்ரூஃப் மெக்கானிசம். இது வந்து வேகமாக அன்காம்ப்ளிகேட்டட், முதல்ல மாதிரி பூத் கேப்சரிங் இல்லை, கள்ள ஓட்டு போடுறது கிடையாது. இதெல்லாம் தெரியும். ஓட்டுச்சீட்டு இருக்கும்போது என்னெல்லாம் நடந்துச்சுன்னு எல்லோருக்குமே தெரியும். கிராமத்தில் ஒரு பெரிய ஆள் இருப்பார், கண்ட்ரோல் எடுத்துக்குவார். அங்கே இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட் அந்த பெரிய ஆள் வீட்டில் போய் மத்தியானம் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எங்கள் கிராமத்துலையும் பார்த்துருக்கோம், எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதையெல்லாம் தாண்டி இந்தியா டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம வேறு லெவலில் இருக்கோங்கண்ணா. We are we are highly ஒரு காம்பீட்டட் நேஷன். குறிப்பாக இன்றைக்கி விவிபேட்டு வேறு வேறு லெவலுக்கு போயிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி இவிஎம் மிஷின் பொறுத்த இருக்கட்டும், தேர்தல் நடத்துகின்ற முறையாக இருக்கட்டும், இந்தியா வந்து உலக நாடுகளுக்கெல்லாம் முன்னோடி. அதனால் அமெரிக்காவை தான் இந்தியாவை பார்த்து காப்படிக்கணுமோ தவிர இந்தியா தேர்தல் நடத்த அமெரிக்காவை பார்த்து காப்படிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
சரி, முடிச்சுக்கலாம்.
Thank you.